Ithayakkani விஜயனின் வணக்கம். செப்டம்பர் மாத இதயக்கனி, செப்டம்பர் மாத இதயக்கனியின் கேள்விகளின் சங்கமம் பகுதியில், அதாவது இந்த இதழில் வந்து எல்லோருடைய வரவேற்பையும் எவருடைய ஆதரவையும் பெற்றிருக்கின்ற, பாராட்டையும் பெற்றிருக்கின்ற ஒரு விஷயம் என்னென்னா, ஆசிரியர் பதில்கள், அதாவது என்னுடைய பதில்கள் கேள்விகள் சங்கமங்கிற தலைப்பில் வருது. இந்த செப்டம்பர் மாத இதயக்கனியினுடைய இந்த இதழில் இடம்பெற்ற கேள்விகள் பதில்களை பற்றி இப்போ நான் உங்களுக்கு முன்னே சொல்ல விரும்புகிறேன். கொட்டில்பாடி மரிய ஜார்ஜ் குளச்சல் அவர் கேட்டிருக்காரு, வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் முதல்வர் நாற்காலியில் மீண்டும் அமரப்போவது ஸ்டாலினா, மறுபடியும் எடப்பாடியா, இல்லை புதுமுக அரசியல்வாதி விஜயா? பதில் சொல்லியிருக்கேன். விஜய் நிச்சயமாக வரப்போவதில்லை. ஆனால் தமிழக தேர்தல் அரசியலில் ஒரு மாற்றம் நிகழும். நேர்மையான தலைமைக்கு 2026 வழிகாட்டும் என்று நம்புகிறேன் அப்படி பதில் சொல்லியிருக்கேன். பழனியிலிருந்து உமர் பாரூக் அவர் கேட்டிருக்காரு கேள்வி, செத்து சாம்பல் ஆனாலும் கூட்டணி சேரமாட்டேன் என்று சீமான் கூறுவது பற்றி. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அவரது மேடை பேச்சு, சுறுசுறுப்பு எல்லாம் பார்த்தால் தேர்தல் அரசியலை தவிர்த்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த முயற்சித்தால் நன்மை உண்டாகலாம், ஆனால் துட்டு கிடைக்காதே அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்த கேள்வி, அதாவது நை முகமது அனிஃபா, கீரனூர், புதுக்கோட்டை மாவட்டம் கேள்வி கேட்டிருக்காரு. தமிழக சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து சிபி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதி ஆக்குவது நல்ல சந்தர்ப்பம், அப்படித்தானேன்னு கேட்டிருக்கார். ஆமாம், எண்ணம் போல் வாசகர் என்றால் இதுதான், நீங்கள் சொன்னதும் ஒரு அரசியல் கணக்கு தான் அப்படின்னு பதில் சொல்லியிருக்கேன். PS Prabhakaran கோவையிலிருந்து கேட்டிருக்காரு கேள்வி, அடுத்த ஆண்டு சுதந்திர தின விழாவில் எடப்பாடியார் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றுவார் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். பதில் சொன்னால் தவறு இல்லை, ஆனால் அது அதிமுக சார்ந்த முதல்வராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சி சரஸ்வதி ஸ்ரீவில்லிபுத்தூர் அவங்க கேட்டிருக்காங்க கேள்வி, பாரதிய ஜனதா கட்சி பார்வையில் இப்போது அதிமுக ஊழல் கட்சி இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இதற்கு அண்ணாமலை தான் பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தாலும் அது எந்த மாநிலமாக இருந்தாலும் அது சிறந்த கூட்டணியாக வரும். அதுவே ஒரு ஊழல் தான். காங்கிரசுக்கு மேல் பாஜக என்பதை தவிர அந்த கட்சியிடம் வேறு எந்த சிறப்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஏ தீனதயாளன் பழனி, மாப்பா பாலகிருஷ்ணமூர்த்தி போடிப்பாளையம் இவங்க கேட்டிருக்காங்க. எடப்பாடி செல்லுமிடமெல்லாம் கூட்டம் அலைமோதுகிறதே. பதில் நான் சொல்லியிருக்கேன். தானாக சேர்ந்த கூட்டம் MGR-க்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படின்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்து தூத்துக்குடியிலேருந்து VS Annadurai கேட்டிருக்காரு.
பாரத ரத்னா எம்ஜிஆரின் கடற்கரை நினைவிடத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் சென்று மரியாதை செய்யாத காரணம் என்ன? பதில் சொல்லியிருக்கேன். அது அவருக்கு ஓட்டாக மாறாதே, அதாவது ஸ்டாலினுக்கு ஓட்டாக மாறாது, அதற்கு ஒரு நன்றி உணர்வு வேண்டுமே அப்படின்னு அதுவும் சொல்லியிருக்கேன். அடுத்த இது மல்லிகா நடராஜன் திருவண்ணாமலையிலேருந்து கேட்டிருக்காங்க. கேள்வி, இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு 25% கூடுதல் வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளாரே. பதில் சொல்லியிருக்கேன். உலகின் தலை சிறந்த காரிய கிறுக்கர் அவர்தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆஷா சங்கர், பசுபதி கோயில், தஞ்சை மாவட்டம் அவர் கேட்டிருக்காங்க. திமுக ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரம் எப்படி இருக்கிறது? பதில் சொல்லியிருக்கேன். இருக்கு, ஆனால் இல்லை. ரகுநாதன் ராஜபாளையம் அவர் கேட்டிருக்காரு. கேள்வி, அதிமுகவில் பதவி சுகம் அனுபவித்துவிட்டு திமுகவுக்கு சென்ற பச்சோந்திகளை பற்றி தங்கள் கருத்து என்ன? பதில் சொல்லியிருக்கேன். பிற கட்சிகளிலிருந்து அதிமுகவில் இணைகின்றவர்களுக்கு என்ன பெயர் சொல்லி அழைப்பீர்கள்? அவங்களும் பச்சோந்தி தானே, அதான் அந்த மாதிரி தான் பதில். MS Farooq Thirupalathurai, S Abdul Kalam Azad Palani கேட்டிருக்காங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றி திருமாவளவன் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்கிறாரே, அது பதில் சொல்லியிருக்கேன். அவர் எப்போதாவது தரமாக பேசியிருக்கிறாரா? தரமான அரசியல் செய்திருக்கிறாரா? சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஏ ஃபாரூக் தூத்துக்குடி 2, கோவை சாமி கலிங்கநாயக்கன்பட்டி பழனி கேட்டிருக்காங்க. அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டில் சோதனை குறித்து தூத்துக்குடி காலம் சென்ற பெரியசாமியை விட்டுவிட்டார்கள். அதை நான் சொல்கிற பதில். தூத்துக்குடி காலம் சென்ற பெரியசாமியை விட்டுவிட்டார்கள். கண்ணுக்கு தெரிந்த ஊழல்களை கண்டுபிடித்து என்ன செய்ய? அவர்களை பாழாய் போன அரசியலும் கூட்டணியும் சில சமயம் நீதிமன்றங்களும் விடுவித்து விடுகின்றனவே அப்படின்னு பதில் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ஆர் ஆனந்தி பழனி கேட்டிருக்காங்க. ஸ்டாலின், ராகுல் காந்தி, அமெரிக்க ட்ரம்ப் மூவரில் கோமாளித்தனமான செயல்படுவதில் யாருக்கு முதலிடம்? பதில் சொல்லியிருக்கேன். ட்ரம்ப் முந்தி விடுவார் போலிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்த கட்டமாக பசுபதி கோயில் சங்கர், பாபநாசம், தஞ்சை மாவட்டம் அவர் கேட்டிருக்காரு. கேள்வி, 4 ஆண்டு திமுக ஆட்சியில் எந்த துறை சிறப்பாக செயல்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். செய்தி விளம்பரத்துறை. ஏனென்றால் இல்லாததை இருப்பது போல் காட்டும் வேலையை சிறப்பாக செய்து வருகிறது செய்தித்துறை அப்படின்னு சொல்லியிருக்கேன். சிவகுமார் நரசிம்மபுரம், சி மகேந்திரன் மடத்துக்குளம், திருப்பூர் மாவட்டம் கேட்டிருக்காங்க. எங்கள் மடத்துக்குளம் பகுதியில், அது திருப்பூர் மாவட்டம், காவல்துறை அதிகாரி படுகொலை செய்யப்பட்டது பற்றி பதில் சொல்லியிருக்கேன். காவல்துறையை கையாளும் திறமை தந்தையை போல் தனையன் ஸ்டாலினுக்கு இல்லை என்பதற்கு இது ஒரு நிரூபணம். தந்தை சாமர்த்தியமாக தவறுகளை மறைத்தார், தன் கண் பார்வையில் வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். Sathyamoorthy Salem, MS Pandian Madurai, Jothilakshmi Perumal Pudur, Dindigul மாவட்டம் கேட்டிருக்காங்க. கேள்வி, பாஜகவுடன் திமுக மறைமுக கூட்டணி வைத்திருப்பது உண்மையா? பதில், அரசியலில் எதுவும் சாத்தியமே.
கடைசியாக ஒரு கேள்வி. வாத்தியார் நேசன், பனைமரத்துப்பட்டி, சேலம் மாவட்டம். அவர் கேட்டிருக்காரு, ithayakkani மாத இதழ் கைக்கு வந்தவுடன் முதலில் மிகவும் ஆவலாக பார்ப்பது புரட்சித் தலைவரின் அட்டை படம்தான் என ithayakkani இதழின் ஈரோடு விழாவில் நடிகை தேவயானி அவர்களும் சமீபத்திய ithayakkani திரைப்பட 50வது ஆண்டு விழாவில் நடிகர் பாக்யராஜ் அவர்களும் பேசியுள்ளனர். அப்படிப்பட்ட பலரின் ஆவலை மாதந்தோறும் தூண்டும் இதழாக வெளிவரும் ithayakkani மாத இதழ் தொடர்ந்து தொய்வில்லாமல் தமிழகம் முழுவதும் மாவட்டங்கள் தோறும் வெளிவந்து எம்ஜிஆர் புகழ் பாடணும் என்பது என் ஆசை. அதை நிறைவேற்ற ஏதாவது மெகா திட்டங்கள் தங்களின் யோசனையில் உள்ளதா? எம்ஜிஆர் அபிமானிகளுக்கு தாங்கள் வைக்கும் கோரிக்கை என்ன? மெகா திட்டங்கள் எதுவும் இன்றைய நிலையில் திட்டமிடுவது சாத்தியமா என்று தெரியவில்லை. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின் எம்ஜிஆரை நேசிப்பவர்கள் ஒன்றுபட்டால்தான் நான் ஏதாவது யோசிக்க முடியும், திட்டமிட முடியும். இதயக்கனியும் ஏதேனும் ஒரு வடிவத்தில் தொடர்ந்து வரும் என்பதை மட்டும் இப்போதைக்கு சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு பதில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்படி ஒவ்வொரு இதழிலும் நம்ம வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தீர்க்க தரிசனமாக பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கோம். அதில் அதனுடைய ஒரு உதாரணங்கள் தான் இப்போ அந்த கேள்வி பதிலில் நான் சொன்ன பதில்கள். நன்றி, வணக்கம்.